மலைகளாலும் பசுமை நிலங்களாலும் சூழப்பட்டொரு அமைதியான சிறிய கிராமத்தில் பழமையான தேவாலயம் ஒன்று இருந்தது. அந்த தேவாலயத்தின் பெயர் கருணை மலர் ஆலயம். இந்த தேவாலயம் நூற்றாண்டுகளுக்கு மேலாக நின்று கொண்டிருந்தது. அந்த தேவாலயத்தின் கதவின் மேலே ஒரு சிறிய எண்ணெய் விளக்கு தொங்கிக் கொண்டிருந்தது. அது பெரியதும் அழகாக அலங்கரிக்கப்பட்டதும் இல்லை. ஆனால் அதற்கிருந்த வேலை மிக முக்கியமானது. ஒவ்வொரு இரவும் தேவாலயத்தின் வாசலை ஒளியால் வழிகாட்டுவது. தினமும் மாலை நேரத்தில் தேவாலய காவலர் பென்சன் மூதாதை ஒரு சிறிய சாணில் ஏறி எண்ணெய் கொட்டி அந்த சிறிய விளக்கை ஒளிக்கச் செய்வார். அந்த சின்ன ஒளி மெதுவாக வளர்ந்து ஒரு மென்மையான சூடான ஒளியாய் மாறும். இரவு நேரத்தில் கிராமம் இருளாகும்போது இந்த சிறிய விளக்கு ஒளி வீசும். வழியில் செல்லும் மக்கள் அதை பார்த்து தேவாலயத்தை அடையாளம் காண்பார்கள். சிலர் அந்த படிக்கட்டுகளில் நின்று ஒரு சிறிய ஜெபமும் செய்யும். இந்த சிறிய விளக்கு தனது வேலையை மிகுந்த மகிழ்ச்சியோடும் விசுவாசத்தோடும் செய்தது. நான் தேவனின் வீட்டை அடைய மக்கள் வழிகாட்டுகிறேன் என்று அது பெருமையாக நினைத்தது. ஒரு நாள் கிராம நிர்வாகம் தேவாலயத்தின் முன் ஒரு மின்சார விளக்கு அமைப்பதாக அறிவித்தது. இது மக்கள் இரவில் நன்றாக பார்க்க உதவும் என்றார் கிராம தலைவர். இது நவீனமும் அதிக ஒளியையும் தரக்கூடியதும். சில நாட்களில் தேவாலயத்தின் முன்னே ஒரு பெரிய தூண் நிறுத்தப்பட்டது. மின்கம்பிகள் இணைக்கப்பட்டன. அந்த மின்விளக்கு உயரமாக பெருமையாக நின்றது. முதல் முறை அது இயக்கப்படும்போது மக்கள் அனைவரும் குஷியுடன் உற்றனர். சுடர் வானமாய் இருக்கிறதே என்று சிலர் சொன்னார்கள். சில குழந்தைகள் மகிழ்ந்தன. இது பழைய எண்ணெய் விளக்கை விட சும்மா பெரிய விளக்கு, ஒரு பெண் சிரித்துக் கூறினாள். இப்போது அந்த பழைய எண்ணெய் விளக்குக்கு தேவையில்லை போல. இந்த வார்த்தைகள் சிறிய எண்ணெய் விளக்கை கேட்கப்பட்டன. மிகவும் வருத்தமாகியது. ஆ அன்றிரவு போலவே பென்சன் மூதாதை எண்ணெய் எடுத்து வந்தார். ஆனால் இன்று அவர் சற்று தயங்கினார். நாமெல்லாம் மின் விளக்க வச்சாச்சு. ஆனாலும் பழக்கமும் காதலும் காரணமாக எண்ணெய் ஊற்றி ஒளி காட்டினார். விளக்கின் ஒளி மெதுவாகத் தெரிந்தது. ஆனால் அதன் பக்கம் மின்விளக்கின் ஒளி மிக அதிகமாக இருந்ததால் தன் ஒளி தேய்ந்ததாக அது உணர்ந்தது. நான் தேவனுக்காக ஒளி வீச விரும்புகிறேன், ஆனா எனக்கு வேலையே இல்லாம போச்சே என்று அது சோகமடைந்தது. அடுத்த சில வாரங்கள் இந்த எண்ணெய் விளக்கை யாரும் கவனிக்கவில்லை. சில குழந்தைகள் அதை பார்த்து சிரித்தன. அது ஒரு பிராட்டி மாதிரி இருக்கே என்று கூறினர். விளக்கு அமைதியாக இருந்தது. தனது கடமையை செய்து கொண்டே இருந்தது. ஆனால் உள்ளம் கனிந்து விட்டது. ஒரு நாள் இரவு வானம் கருமைமயமானது. பரபரப்பான மழை இடி மின்னலுடன் ஒரு பெரிய புயல் கிராமத்தில் தாக்கியது. அதிக காற்றும் மழையும் கொட்டியது. மாலை நேரத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. மின் விளக்குகள் எல்லாம் அடங்கி போயின. அந்த நேரத்தில் பென்சன் மூதாதை வேதம் கொண்டு வாசிக்கக்கூடியவராய் வீட்டில் இருந்தார். வெளியே பார்த்தபோது முழு கிராமமும் இருட்டாக இருந்தது. தேவாலயம் என்று அவர் பதறினார். அவர் விரைவில் தேவாலயத்திற்கு ஓடினார். படிக்கட்டுகள் தெரியலையே, விழுந்துடுவோம் என்று ஒரு மூதாட்டி கூறினார். பென்சன் மூதாதைக்கு அப்போதுதான் நினைவில் வந்தது, இன்று விளக்கில் எண்ணெய் ஊறவே இல்லை. அவர் விரைந்து எண்ணெய் பாட்டிலுடன் வந்தார். தன் உடம்பு நனைந்த நிலையில் கைகால்கள் நடுங்கத் துவங்கின.
மன்னிச்சுக்கோ, இன்றைக்கு உன்னை மறந்துட்டேன். ஆனா இப்போ உன்னை தேவைப்படுறாங்க என்று கூறினார். எண்ணெய் ஊற்றி ஒரு தீக்குச்சி கொளுத்தினார். சின்ன ஒளி மெதுவாக நிமிர்ந்தது. ஒரு மகத்தான பொற்கதிர் போல நம்பிக்கையின் ஒளி அந்த இருளை துளைத்தது. அந்த ஒளியில் மக்கள் மெதுவாக உள்ளே சென்றனர். தேவாலயத்தின் உள்ளே மெழுகுவர்த்திகள் ஏற்றப்பட்டன. ஜெபங்கள் மற்றும் சங்கீதங்கள் எழுந்தன. அந்த இரவில் பகிரியற்ற இருளில் சிறிய எண்ணெய் விளக்குதான் ஒளியாயிருந்தது. மறுநாளில் மின் உபகரணங்கள் சரியான போது மக்கள் திரும்பியும் அந்த நிகழ்வை மறக்கவில்லை. அவர்கள் தேவாலயத்தின் முன்பு ஒன்று கூடினார்கள். சிறுமி எமிலி பேசினாள். புதிய விளக்கு பளிச்சென ஒளி வீசும். ஆனா அது புயலில் நம்மை கைவிட்டது. இந்த சிறிய எண்ணெய் விளக்குதான் நம்மை வழிகாட்டிச்சு. மக்கள் ஒருமனதாக சம்மதித்தனர். நம் தேவையை தேவன் அறிகிறார் என்றார் பென்சன். அந்த ஒளி எப்போதும் விசுவாசத்தோடு எரிந்தது. தலைவர் கூறினார், இந்த விளக்கு எங்களுக்கு கடமையையும் விசுவாசத்தையும் நினைவுபடுத்துகிறது. இது எப்போதும் இங்கேயே இருக்கும். அந்த நாளிலிருந்து மின் விளக்கும் இருந்தது. ஆனால் வழிகாட்டும் ஒளி என்ற பெருமை அந்த சிறிய எண்ணெய் விளக்குக்கே. பல ஆண்டுகள் கழிந்ததும் அந்த எண்ணெய் விளக்கு பழுதடைந்தது. அதன் கண்ணாடி கரும்பட்டது. அதனுள்ளே விட்டும் ஒளி சற்றே நெருங்கியது. பென்சன் மூதாதை வயதானவர் ஆனாலும் தினமும் எண்ணெய் ஊற்றி அதை ஒளிக்கச் செய்தார். ஒரு நாள் அவர் மெதுவாகச் சொன்னார், நீ பத்தி யாரும் பேசலனா பரவாயில்லை, ஆனா தேவனுக்காக நீ எரிந்தா போதும். அந்த இரவில் அவர் ஒரு கனவு கண்டார். சுடர் நிறைந்த ஒரு அரண்மனை. ஒரு தேவதூதர் வந்தார். தேவன் விசுவாசமாக இருந்தவர்களை மறக்க மாட்டார் என்றார் அவர். பின்னர் அவர் ஒரு பெரிய புத்தகத்தை திறந்து படித்தார். கருணை மலர் ஆலயத்திலிருந்த சிறிய எண்ணெய் விளக்கு அறுபத்தி இரண்டு ஆண்டுகளாக எரிந்து மக்கள் பாதையில் வழிகாட்டியது. தேவனுடைய ஆலயத்தின் வாசலுக்கு ஒளியாக இருந்தது. பென்சன் விழித்த போது அவரது கண்கள் கண்ணீரால் நிரம்பியிருந்தன. நிறைவு காலம் வந்தது. அந்த எண்ணெய் விளக்கு இனி ஒலிக்க முடியாது. ஆனால் மக்கள் அதை எரியவில்லை. தேவாலயத்துக்குள் கண்ணாடி பெட்டிக்குள் வைத்தனர். அதனருகே ஒரு பலகை, உங்கள் ஒளியை மனுஷருக்கு முன்பாக பிரகாசிக்கவீர்கள். அப்படியிருக்க அவர்கள் உங்கள் நற்காரியங்களை காண்பார்கள், உங்கள் பரலோகத் தந்தையை மகிமைப்படுத்துவார்கள். மத்தேயு ஐந்து பதினாறு. பசுமையான வரிகளும் கிறிஸ்துவ ஒளியையும் புரிந்து கொள்ள வளர்ந்த பிள்ளைகள் இந்த கதையுடன் வளர்ந்தனர். மின்விளக்கு இருந்தாலும் அந்த சின்ன எண்ணெய் விளக்கு மக்கள் மனதில் வாழ்ந்தது. நாம் பெரியவராக இல்லையென்றாலும் பரவாயில்லை, தேவன் விசுவாசமானவர்களை தேர்ந்தெடுக்கிறார். உங்கள் ஒளி எளிமையானதாக இருந்தாலும் அது மற்றவர்களுக்கு பாதை காட்டும் ஒளியாக இருக்க முடியும். நீங்கள் விசுவாசமாக இருந்தீர்கள், நானும் உங்களை நம்புகிறேன் என்று தேவன் கூறுகிறார்.